ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். கண்டிப்பாக வெண்பா பாப்பாவுக்கு எந்த ஆபத்தும் வராது. நம்ம விஜய் எப்படியாவது சேவ் பண்ணிடுவார் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ தான் பொண்ணை வந்து இப்படி அசிங்கப்படுத்தினதை தாங்க முடியாமல் நம்ம அன்னபூர்ணி செஞ்சது 100% சரியான விஷயந்தாங்க சொல்லணும். ஏன்னா அவங்க கஷ்டப்படுறதை அவங்களால தாங்கிக்க முடியல. இந்த விஷயத்தை தெரிஞ்ச ராஜேஸ்வரி செம கைண்டட் ஆயிட்டாங்க. எப்படி நீ இப்படி பண்ணலாம், உன்னை சும்மா விட மாட்டேன், என்ன பண்ணுறேன் பார் அப்படின்ற கோவத்தில் இருக்கிறப்ப விஜய் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசினதையும் அவங்களால தாங்கிக்கவே முடியல. இவன் என்ன அந்தரபல்ட்டி அடிக்கிறான் அப்படின்ற கோவம் இன்னும் அதிகமாயிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் வெண்பா பாப்பா அவங்க அப்பா அம்மாவையும் வந்து ஒரு இடத்துல நிற்க வச்சு ஃப்ளவர், அதாவது ரோஸை பறித்து அம்மாவுக்கு கொடுங்கன்னாங்க. ஸோ அதுக்கான பிளானுக்காக தான் அவங்க போயிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் அவங்க அப்பாட்ட காட்டிட்டு அதை வந்து செம்மையாக ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு ஒரு பெரிய காண்டை கொடுத்துருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இவளை இப்படியே விட்டா சரி வராது, என்னை தொட்ட இல்லை அதுக்கான பதிலடி, என்னை தொட்டால் என்ன நடக்குன்னு உனக்கு புரிய வைக்காமல் விட மாட்டேன்னு தான் இந்த குழவி விஷயத்தை ஸ்மூத்தாக தன்னாலே எதுவும் நடக்காமல் இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலிமா என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்தாங்க அப்படின்றது தான் ஒரு பெரிய விஷயம். ஸோ இவளை எப்படியாவது காலி பண்ணணும் அப்படின்றது தான் பிளான். ஆனால் நம்ம வெண்பா பாப்பா நம்ம ஹீரோயினுக்கு பல்டி கொடுத்துட்டு அந்த இடத்துக்கு அவங்க போயிடுறாங்க. ஸோ அவங்க ஆள் ஆல்ரெடி வந்து அந்த இடத்துல குழவியை போட்டு வச்சுருக்காரு. ஸோ இங்கே வெண்பா பாப்பா வர ஒளிஞ்சிட்ருக்கு. நம்ம ஹீரோயினும் சுற்றி முற்றி வெண்பா பாப்பாவை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வெண்பா பாப்பாவுக்கு ஏற்கனவே அலர்ஜி, இந்த மாதிரி உடம்பு பிரச்சனை இருக்குது. ஸோ குளவி கடிச்சிச்சுன்னா அவங்களால தாங்க முடியாது, அது அவங்க உயிருக்கு ஒரு பெரிய பிரச்சனையாயிடும். ஸோ இது மூலிமா வந்து விஜய் ரொம்ப பதட்டமாவார். ஸோ வெண்பா பாப்பாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அவளை எப்படியாவது சேவ் பண்ணணும் அப்படின்ற நிலையில தான் எப்படி இங்கே வந்தால் எப்படி இது அப்படின்ற மாதிரி வந்து அவர் ரொம்ப பதட்டப்படுவார். அதே நிலை தான் ஹீரோயினுக்கும். அவங்களும் அந்த அளவுக்கு தான் பாசம் வச்சுருக்காங்க. ஆனால் ராஜேஸ்வரிக்கு இது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கலாம், இவ்வளோ பண்ணலான்னா இப்படி தான் இருக்குது, எல்லாத்தையும் நன்மையாக பார்த்துக்கலாம் அப்படின்ற நிலையில தான் ராஜேஸ்வரி சில திட்டங்களும் போடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.